நல்லா பிடிச்சிக்கோ. முதல்ல இதை தூக்கி வச்சிருவோம், அப்புறம் அதை வைக்கலாம். ஏம்மா இன்னைக்காவது நான் வரேம்மா. இங்கே நாங்கள் என்ன சும்மா சுற்றி பார்க்கவா போகிறோம்? அங்கே போய் என்ன நம்ம சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறோம்? ஆஸ்பத்திரிக்கு போகிறோமா? எல்லாரும் ஆஸ்பத்திரி போயிட்டா வீட்டில் இருந்து யார் வீடை பார்க்கறது? அதுவும் இல்லாமல் இன்னைக்கு ராத்திரி நான் அங்கே தங்க வேண்டியதாக போயிடும். அப்புறம் இங்கேருந்து வீட்டை யார் பார்க்கறது? போங்கம்மா, எப்பயுமே இப்படிதாம்மா சொல்கிறீங்க. புரிஞ்சுக்கம்மா, நான் என்ன சும்மாவா போய்கிட்டு இருக்கேன்? அதுவும் இல்லாமல் அங்கே உங்கள் அத்தைக்காரி வேற இருக்கிறா. அவ ஏதாவது நொய்யி நொய்யின்னு சொல்லிக்கிட்டே இருப்பா. இதில் நீயும் வந்தனா உன்னையும் ஏதாவது ஒன்று சொல்லுவா. அவ பேசுறது நம்மளாலே சகிச்சுக்க முடியல. நீ எல்லாம் வந்து அங்கே அழுதுடுவ. கம்முனு இரு. போங்கம்மா. அதுவும் இல்லாமல் உனக்கு எந்த வேலையும் இல்லை. காலையிலக்கு டிஃபன் செஞ்சு வச்சுட்டேன், மத்தியானத்துக்கு சாப்பாடு ஆக்கி வச்சுட்டேன், குழம்பெல்லாம் சேர்த்து வச்சுட்டேன். நைட்டுக்கு தோசை மட்டும் ராத்திரிக்கு ஊற்றி சாப்பிட்டுக்கோங்க, சரியா? அப்பா வந்துடுவாரு, அண்ணனும் வந்துடுவான், சரியா? ம்.
அம்மா கிளம்பிட்டாங்களா என்னன்னு தெரியலையே.
அப்புறம் அண்ணன் வீடு சும்மா பூட்டியே கிடக்குது. அதனால அங்கேயும் போய் வீட்டெல்லாம் கூட்டி விட்டுட்டு சாமிக்கு விளக்கு போட்டு, சரியா? அங்கே ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த வேலையெல்லாம் முடிச்சு வச்சுட்டு வா. துணிமணியெல்லாம் நீ துவைக்க வேணாம், நான் வந்து துவைச்சுக்கிறேன்.
அம்மா கிளம்பியாச்சாமா?
ஆ கிளம்பியாச்சியா? வா, சாப்பாடெல்லாம் ஆயிடுச்சு, சாப்பாடு போடுறேன், சாப்பிட்ரு.
இல்லம்மா, நான் அங்க வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
என்னண்ணே அண்ணிய விட்டுட்டு சாப்பிட முடியலையா?
ஏய், உத வாங்க போற சொல்லிட்டேன்.
என் வயிற்று கொஞ்சம் சாப்பிட்டுக்கையா.
அம்மா எனக்கும் சேர்த்து கொஞ்சம் டிஃபன்ல போட்டுக்கோங்கம்மா, நான் அங்க வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
சரியா, சரி, நான் அதில் போட்டு காசை வேற போய் வாங்கணும், மணி வேற ஆயிப்போச்சே.
என்ன இந்த சுந்தரியை இன்ன வரைக்கும் ஆளக்கானா? இவ வீடு தெரிஞ்சாலாவது நம்ம வீட்டுக்கே போய் பார்க்கலாம். அதை விட்டுப்புட்டு இந்த எரும மாடு எப்போ பார்த்தாலும் ஹோட்டலில் பார்ப்போம், கடையில் பார்ப்போம், ரோட்டில் பார்ப்போம், இப்போ நட்ட நடு காட்டில் யாரும் இல்லாத இடத்துல பார்ப்போன்ற இவளை வரட்டும் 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 வந்து வச்சுக்கிறேன். புளிய மரத்தில் பேய் இருக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இது எதுவும் இருக்குமா? வந்து இது போட்டு தள்ளிட்டு காசை இது பிடுங்கிட்டு ஓடிருமா? ம் ம் காசை பத்திரமா கட்டி இறுக்கி பிடிச்சிக்குவோம். வரும்போது அவ வரட்டும். ம் எட்டு லட்ச ரூபா கொண்டு வந்திருக்கோம். பொதாத குறைக்கு அவங்களோட காசெல்லாம் இருக்கு. எட்டு லட்சம் கொடுத்தா பதினாறு லட்சம் கொடுத்துருவாதானே?
ஆளுக்கு முன்னாடி வந்து உக்காந்துருக்கத பாத்தியா? அதுவும் காசை கட்டி பிடிச்சிக்கிட்டு. ஜானகி,
வாடியம்மா வா, இப்பதான் வழி தெரிஞ்சுதா?
அது ஒன்றும் முக்கியமான விஷயம், அதனால அங்க இங்கே அலைஞ்சிட்டு வரத்துக்குள்ள மணி ஆகி போச்சு.
நீ சொன்ன மாதிரி நான் கரெக்டாக கரெக்ட் டைமுக்கு ஃபோ காசு எடுத்துட்டு வந்துட்டேன். நீ தான் அன்னைக்கு லேட்டு பார்த்துக்க. அதனால நான் வாங்கினது லேட்டு அப்படின்னு சொல்லி காசுக்கு இது குறைச்சி கொடுக்கக்கூடாது சொல்லிட்டேன்.
என்னடி இப்படி பேசுற? அப்படிலாம் நான் பண்ண மாட்டேன்டி.
அப்படி எதுவும் பண்ணேன்னா நீ உசுரோட இங்கே இருக்க முடியாது பார்த்துக்க.
ஐயோ, என்னடி சொல்ற?
சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்டி.
ம்
இந்தாடி என்னோடது எட்டு லட்சம். அப்புறம் ஏற்ற வீட்டுக்காரரு அந்த சொட்டையரு அவரு ஒரு ரெண்டு லட்சம். அப்புறம் அந்த பாய் அவரு ஒரு ரெண்டு லட்சம். இப்போ புதுசாக ஒரு பையன் வந்து சேர்ந்துருக்கான், அவன் ஒரு ரெண்டு லட்சம். மொத்தம் இவ்வளோ காசு கொண்டு வந்திருக்கேன்டி.
ம் சரி சரி.
என்னடி காசை வாங்கி நீ பாட்டுக்கு போற, எதையும் சொல்லாம?
என்னடி சொல்லணும்?
தினமும் வார காசு வாங்கிட்டு போற, போதாத வரைக்கும் என் பையையும் சேர்த்து வாங்கிட்டு போற. அடுத்த தடவை பணம் கொண்டு வரதுக்கு பையே இல்லை. கொண்டு போன பையன் ஒழுங்கு மரியாதையை கொண்டு வா.
ஐயே, என்னடி இவ்வளோ அல்பமா இருக்க? பையக்கெல்லாமாடி கணக்கு பார்த்துக்கிட்டு இருப்ப?
பையனாலும் காசு செலவு பண்ணியில வாங்கிட்டு வரேன்.
சப்பா ஆண்டவா. சரி, கொண்டு வந்து தாரேன்.
சரி, காசு எத்தனை மணிக்கு தர?
அதுவா, ஒரு ஆறு மணிக்கு வாங்கிக்க.
ஏண்டி உன் வீட்டு அட்ரஸ் கொடுறீ, நான் வீட்டுக்கே வந்து வாங்கிக்கிறேன். சும்மா காட்டுலையும் மேட்லையும் ஹோட்டல்லையும் நிற்க வச்சுக்கிட்டு இருக்க. எவனாவது காசு இருக்கிறத பார்த்து என் கையிலேருந்து பிடிங்கிட்டு போயிட்டானா என்ன பண்ணுறது?
ஏண்டி அதுக்குன்னு க தொழில் விஷயத்தெல்லாம் நான் வீட்டுக்குள்ள வச்சு பேச மாட்டேன்டி.
என்னடி இப்படி பேசுற?
இங்கே பாரு, சும்மா என் வீடு காடு அது இதுன்னுலாம் என்கிட்ட கேட்டுட்டு இருக்க. அப்படி எதுவும் இருந்துச்சுன்னா இந்த உன் பணத்தை நீ ஏன் வச்சுக்க. இந்த அப்படி
என்னடி இப்படி பண்ற? இதுக்கெல்லாமா போய் கோவிச்சுக்குவ?
நானே அவனுங்களுக்கு தெரியாம வண்டி ஓட்டிட்டு வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு. இதுல இவ வேற.
என்னடி என்ன சொன்ன?
அது ஒன்றும் இல்லை, எனக்கு ஊர்பட்ட வேலை இருக்கு. இதை போய் நான் போட்டு வேற எடுக்கணும். சரியா, நான் வரேன்.
எங்க வரணும்னு சொல்லிட்டு போடி, நீ பாட்டுக்கு எதுவும் சொல்லாம போற.
சரி, மறுபடியும் இதே இடத்துக்கே வந்துரு, காசெல்லாம் தாரேன்.
பத்திரமா கொண்டு வந்து கொடுத்துருடி.
ஆ ஆ அதெல்லாம் வந்துடும்.
பரவாயில்ல, காரெல்லாம் ஓட்டி பழக்கிட்டா. ம் தொழிலதிபர்னா சும்மாவா என்ன? வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் இங்கே வரதெல்லாம் சரிப்பட்டு வராது. நம்ம இங்கேயே இருப்போம் ஆறு மணி வரைக்கும். ஏன்னா வீட்டுக்கு போனால் அந்த மனுஷன் எங்கே போனேன் ஏது போனேன்னு கேட்பாரு. இப்படின்னா கோயில் குளத்துக்கு போனேன், மதுரைக்கு போனேன், திருச்சிக்கு போனேன், திண்டுக்கலுக்கு போனேன்னு சொல்லி அப்படியே போய் சொல்லிடலாம். ம்
அம்மா அம்மா அம்மா, பாத்ரூம் போகணுமா? Good morning aunty.
வணக்கம்மா.
என்ன க்ளீன் பண்ண ஆரம்பிச்சாச்சா இப்போ?
ஆமாம்மா, டாக்டர் வரத்துக்குள்ளே இதெல்லாம் சுத்தம் பண்ணுவோன்னு தான் தொடச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஆ சரி, சாப்பிட்டீங்களா?
இல்லைம்மா, இனிமே தான் சாப்பிடணும்.
கேண்டீன்ல டீ கொடுக்கறாங்க, இத முடிச்சிட்டு போய் குடிங்க போங்க.
சரிங்கம்மா.
என்ன இவ இன்னமும் தூங்கிட்டு இருக்கறா? Hello மேடம், மேடம், டாக்டர் வந்துட்டாங்க.
Doctor doctor.
Doctor இல்ல மேடம், நான் தான்.
ஐயோ அக்கா நீங்களா? நான் பயந்தே போயிட்டேக்கா டாக்டர்னு நினச்சி.
ஏண்டி, எப்பயும் எனக்கு முன்னாடி எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு ரெடியா இருப்ப. அக்கா நான் கிளம்புறா, கிளம்புவா கிளம்புவான்னு. இன்னைக்கு என்னடி இப்படி இழுத்து போத்தி தூங்குற மாதிரி இப்படி உட்கார்ந்தே தூங்கிட்டு இருக்க?
ஐயோ அக்கா எனக்கு வர ஆத்திரத்துக்கு.
என்ன ஆச்சு?
ஐயோ அதை ஏங்கக்கா கேட்குறீங்க? நம்ம இதில் நியூவாக அட்மிட் பண்ணியிருக்கோம்ல இந்த சீதா பேஷண்ட்டு.
ஆமா, அவங்களுக்கு என்ன?
ஐயோ அக்கா நீங்கள் சொல்லும்போது கூட எனக்கு தெரியல, ஆனால் நீங்கள் போனதுக்கப்புறம் அவங்க அம்மா ராத்திரியெல்லாம் தூங்க விடாமல் கொசு கடிக்குது, ஃபேனு ஓடலை, ஏசி போடலைன்னு பாடா படுத்தி எடுத்துருச்சுக்கா. என்னால் முடியலக்கா. அதுவும் இல்லாமல் நொய்யு நொய்யு நொய்யுன்னு ராத்திரி முழுக்க இங்கேயே உக்காந்துக்குச்சு. பேசியே சலிக்குது, வாயே ஒட்டலை தெரியுமா? எப்பா எப்படா போகும்னு ஆயிருச்சு.
அப்படின்னா வச்சு செஞ்சுட்டாங்கன்னு சொல்லு.
வச்சு சேரதா என்னை ஒரு வழி ஆக்கிடுச்சுன்னா அதை போங்களே. அது மட்டும் இல்லைக்கா, இன்னைக்கெல்லாம் நான் நைட் டியூட்டி பக்கத்துக்கு வரவே மாட்டேன். லீவ் போட்டு வீட்டிலே இருக்க போகிறேன். வேற யாராவது சிக்கிக்கிட்டு தவிக்கட்டும். எப்போ இந்த பேஷண்ட் போகிறாங்கன்னு சொல்கிறீங்களோ அப்போ தான் நான் வருவேன். அது வரைக்கும் வரவே மாட்டேன் ஹாஸ்பிட்டலு.
அப்படின்னா சேலரி கிடைக்காதுடி.
அது கூட கிடைக்கலன்னா பரவாயில்லக்கா, இந்த தொலைங்கிக்கிட்டே இருக்க முடியாதுக்கா. நமக்கே இந்த நிலமைனா இவங்க வீட்டில் உள்ளவங்களுக்குலாம் எந்த நிலைமையும்.
ஏ டாக்டர் வராரு. Good morning doctor.
Good morning doctor.
Okay, good morning.
Doctor கிட்ட சொல்லிருக்கலாம்ல நான் இன்னைக்கு ஈவினிங் வரமாட்டேன்னு.
அக்கா அவர் என்னை வாழ் வாழ்னு கத்துறதுக்கா? போக்கா, காலங்கத்துல என்னை கோத்து விட பாக்குற பத்தியா?
நீ இப்ப போயிடுவ, இனிமே நான் இங்க இருக்க போறேன். நான் என்ன பாடுபட போறேன்னு எனக்கே தெரியலடி.
எப்பா எக்கா, அது ஃபேமிலியே என்னன்னே தெரிலக்கா, படுத்தி எடுத்துருச்சுங்கக்கா.
அம்மா ரூமு சுத்தம் பண்ணணும்.
ஆ சுத்தம் பண்ணுங்க.
கீழே ஒரு அம்மா படுத்திருக்காங்க.
எங்க அம்மா தான், இருங்க எழுப்புறேன். அம்மா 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 அம்மா
காமன் இருடி, ராத்திரியும் தூக்கம்ல நொய்யு நொய்யுன்னு. என்னம்மா டாக்டர் வந்தால் திட்டுவாருமா. ரவுண்ட்ஸ் வேற இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாரு. சுத்தம் பண்ணலன்னா என்னையதாம்மா கத்துவாரு. கொஞ்சம் எழுப்புங்கம்மா. அம்மா அம்மா.
அம்மா அம்மா.
ஏ மனுஷன் மாதிரி தூங்க விட்டு தொலைங்களே, வாடா படுத்திக்கிட்டு. சி,
அவங்க இப்போ எதுக்கே எந்திரிக்கிற மாதிரி தெரியல. மற்ற ரூம் சுத்தம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இங்கே வரீங்களா?
எல்லா ரூமும் சுத்தம் பண்ணிட்டு இந்த ரூம் தாம்மா கடைசி. டாக்டர் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரவுண்ட்ஸ் வந்தால் என்னதாம்மா திட்டுவாரு, என்ன சுத்தமாக வச்சுக்க மாட்டீங்களான்னு. கொஞ்சம்.
சரி, வேற ஏதாவது க்ளீன் பண்ண வேண்டியதை க்ளீன் பண்ணிட்டு வாங்க. நான் டாக்டர் கிட்ட சொல்லிடுறேம்மா.
ஆ சரிங்கம்மா.
ஆ டாக்டர் இருக்காருங்க. ஆ டாக்டர் பார்க்கலாம். ஆ டோக்கன் நம்பர் வந்துட்டு இப்போ நைன் இருக்கு. உங்க நேம்? ஓ நந்தினியா? ஓகேங்க. ஆ ஓகேங்க. ஆ ஓகே, thank you. சரிடி, அப்ப நீ கிளம்புறேன்னா கிளம்பு.
ஏம்மா.
சொல்லுங்க ஆண்டி.
ஏம்மா, அந்த கடைசி ரூம்ல இருக்காங்கல்ல?
ஆமா, அவங்களுக்கு என்ன?
ஏம்மா, அந்த ரூமை சுத்தம் பண்ணலான்னு போனேன். அந்த அம்மா கீழே படுத்திருக்காங்க, எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க. எழுப்பி எழுப்பி பார்த்துட்டோம். அதுதான் துடைக்கவும் இல்லை. டாக்டர் திட்டுவாருன்னு பயமா வேற இருக்கு.
ஏக்கா ஏக்கா, அதே ஆள் தான்க்கா, அதே ஆள் தான்.
சுத்தி சுத்தி நம்ம எல்லாத்தையும் வச்சு செய்யுது போலயே அந்த குடும்பம்.
ஏம்மா, டாக்டர் வந்தா திட்டுவாரு, என்னம்மா பண்றது?
ஆல்ரெடி டாக்டர் வந்துட்டாரு, இப்ப ரவுண்ட்ஸ் வேற போவாரே. இவர் அந்த பொண்ணோட அப்பா வேணும். சார் சார்
சொல்லுங்கம்மா.
சார், உங்க வைஃப் ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க, தயவு செஞ்சு அவங்கள கூட்டிட்டு போங்க.
என்னம்மா சொல்றீங்க?
ஏ சார், இந்த ஹாஸ்பிட்டலுக்கு எத்தனையோ பேஷண்ட்ஸ் வராங்க போகிறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு பேஷண்ட்டை நாங்கள் பார்த்ததே இல்லைங்க. உங்கள் ஒய்ஃப் ராத்திரியெல்லாம் என்னை வேலை பார்க்கவே விடலை. சும்மா அது இதுன்னு ஏதாவது ஒன்று தொண தொணன்னு பேசிக்கிட்டு எப்போ முடியலை.
ராத்திரி எல்லாம் இவங்கள தூங்க விடல. இப்ப காலையில ரூம க்ளீன் பண்ணலாம்னு ஆன்ட்டி போயிருக்காங்க, அவங்க எந்திரிக்கவே மாட்டேன்ட்டாங்க. இப்ப டாக்டர் ரவுண்ட்ஸ் போவாரு, ரூம் க்ளீன் ஆகலைன்னா எங்களை தான் புடிச்சு திட்டுவாங்க. ஏன் சார் இப்படி பண்றீங்க?
ஐயோ, இதெல்லாம் எனக்கு தெரியாதேம்மா.
சார், தயவு செஞ்சு அவங்கள கூட்டிகிட்டு போங்க. எங்களால எல்லாம் சமாளிக்க முடியாது அவங்கள வச்சுட்டுலாம்.
முதல்ல ஆன்ட்டியை போயிட்டு அந்த ரூமை க்ளீன் பண்ண சொல்லுங்க. ரவுண்ட்ஸ் டாக்டர் வரும்போது திட்டுவாரு அவங்கள தான்.
ஆ சரிம்மா. அம்மா வாங்க, நான் கூட்டிட்டு போறேன். எங்க போனாலும் அங்க கலகம் முட்டலைன்னா இவளுக்கு தூக்கமே வராது போல இருக்கு. ஆஸ்பத்திரியில வேலை செய்யற புள்ளைங்க கூட இவளை இப்படி துரத்தி விடுங்கன்னு சொல்லுதுங்க. ஐயோ கடவுளே.
ஆன்ட்டி சொல்லியாச்சு, நீங்க எடுத்துட்டு போய் இப்ப க்ளீன் பண்ணி விடுங்க.
ம் சரிம்மா.
போதுமா? சொல்லியாச்சு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.